தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை இழிவாக பேசிய திமுக சொம்பு மீது வழக்கு பதிவு செய்த சீமான் தம்பிகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் மீதும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்களை ஏவுவது அப்படிங்கிற வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நாகரிகமான முறையில் அந்த விஷயங்கள் இருந்தால் நிச்சயமாக நம்ம இடத்துலேருந்து அதற்கான பதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் நாகரிகம் தவறி வெறும் அவர்களை எப்படியாவது இழிவாக பேசிவிட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு மட்டும் பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திராவிட சொம்புகளுக்கு இதுவரைக்கும் இந்த முகத்தை நம்ம பார்த்ததே இல்லை. இப்போ நான் காட்டுற இந்த முகம் நிச்சயமாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா இவருடைய காணொலிகள் அதிகமாக பரப்பப்பட்டு இவர் ஏதோ மிகப்பெரிய சாதனை செய்த நபர் போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட சொம்புகள் பீச்சிக்கிட்டு தெரிகிறாங்க. அதில் அவர் குறிப்பிடுற விஷயங்கள் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க சீமான் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை அந்த காணொலியை நம்மளால் இணைக்க முடியாது. நான் நம்மளுடைய வாட்ஸ்அப் பக்கத்தில் இணைச்சிருக்கேன். வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிருக்கவங்களுக்கு உடனடியாக அதுவே தெரியும். தெரியாதவர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் இணைந்து அந்த காணொலி பார்க்க விரும்புகிறவங்க பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவிற்கு இழிவாக நேரடியாக சீமானுடைய கருத்தியல் மீது ஆயிரம் குற்றச்சாட்டு வைத்தாலும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது. நிச்சயம் பதில் தான் கொடுப்பார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இழிவாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, இந்த திராவிட மொழியில் பேசுவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் வந்து நம்ம தமிழர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இதனால் கடந்த இரண்டு நாட்களாக பேசி தெரிந்த இவர் நெல்லை மாநகர பகுதியில் நடந்த அந்த திமுக கூட்டத்தில் ராவணன் என்பவர் பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி மற்றும் அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகள் பேசிய அவரை கண்டித்து நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மாநகர காவல் ஆணையரிடம் வந்து புகார் மனு வழங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அது நடக்காதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க அனைவரும் நம்பலாம். ஆனால் நம்ம வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு அந்த பதிவு பண்ண விஷயம் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விடயமும் செய்யாமல் நாம் தமிழர் கட்சி உறவுகள் பலரை வந்து கைது செய்வதை பார்க்க முடிகிறது. போன எலெக்ஷனில் கூட வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது ஸ்டாலின் அவர்களுடைய உருவ பொம்மையை எரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நாம் தமிழர் தம்பி பேசும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் எரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. அந்த ஒரு வார்த்தை அவர் வேகத்தில் பேசும்போது மாறினது. அதற்காக அவரை ஒரு மாத சிறை தண்டனையில் அனுபவிக்க வச்சு இரண்டு மாதங்களுக்கு தினமும் போயிட்டு கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்திய இந்த திராவிட அரசு இப்படி மேடை போட்டு ஒரு கட்சி தலைவரை இழிவாக பேசக்கூடிய நபரை அரவணைத்து கொள்கிறது என்றால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டியது நமது கடமையாக நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான பேச்சாளர்களை ஊக்குவிப்பது தான் இந்த திராவிட மாடல்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு சிறப்பான நிகழ்வு.